Welcome மக்களே. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னா mushroom gravy தான். இது வந்து நீங்கள் தோசை, இட்லி, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மஷ்ரூம் வந்து நல்லா வாஷ் பண்ணணுங்க. அது வந்து க்ளீன் பண்ணணும். நம்ம கடையில் வாங்குகிற மஷ்ரூம் வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய வந்து இன்ஃபெக்ஷன் ஆகிருக்குங்க, நிறைய கிருமி இருக்கும். அதனால் வந்து க்ளீன் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணுன்னா ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து டேட் ஃபேடாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதை நீங்கள் வாங்கும்போதே கடையிலே பார்த்துருங்க, டேட் ஃபேடாக இருக்கா இல்லை டேட் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு வாங்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து சால்ட்டு போட்டுட்டு ஒரு பவுல் ஃபுல்லாக தண்ணி ஊற்றிட்டு மஞ்சள் பொடி இருக்குல்ல அது போட்டு நல்லா வந்து மஷ்ரூம் வந்து நனைகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருங்க. மூடி வச்சிடலாம். ஒரு 15 to 20 minutes வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம். நல்லா ஊறி போச்சுங்க. மோஸ்ட் ஆஃப் வந்து மஞ்சள் பொடியும் நீங்கள் கல் உப்பு இல்லைனா சால்ட்டு போட்டாலே உங்களுக்கு வந்து பாதி வந்து போயிருக்குங்க. இப்போ வந்து நம்ம கத்தி இல்லைனா சிஸ்ஸர் வச்சு மேலே வந்து பிளாக் கலரில் இருக்கும்ல, எல்லா மஷ்ரூம் மோஸ்ட் ஆஃப் பாதி மஷ்ரூம்ஸில் வந்து மேலே வந்து பிளாக் கலரில் வந்து கோடு மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு உள்ளே வந்து ஒயிட் கலரில் இருக்கும். அதை மட்டும் நம்ம சாப்பிட்றது நம்மளுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஹெல்த் வந்து பாதிக்காமல் இருக்கும். பாருங்கள், நம்ம எல்லாத்தையுமே இந்த மாதிரி எடுத்துட்டேன். இப்போ இதை எடுத்துருக்கோம்ல, இதை வந்து ஃப்ரெஷ் வாட்டரில் நல்ல தண்ணியில் வந்து நம்ம 2 தடவை வாஷ் பண்ணி எடுத்துடலாங்க. பாருங்கள், எல்லாத்தையுமே போட்டாச்சு. பாருங்கள் எந்த கலரில் இருந்துச்சு, இப்போ வந்து ஓரளவு ஒயிட் கலரில் வந்துருக்கு பார்த்தீங்களா. இதை வந்து நம்ம கட் பண்ணி வச்சிடலாங்க. நான் வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம 10 ருபீஸ் ஸ்பைசஸ் இருக்குல்ல, பிரியாணி ஸ்பைசஸ், அது வந்து நான் வாங்கியிருக்கேங்க 10 ருபீஸில். இதில் வந்து உங்களுக்கு எல்லாமே இருக்கும். சோம்பு, பட்டை, அன்னாசி பூ, பிரிஞ்சி இலை, கசகசா, அதுக்கப்புறம் வந்து அந்த ஒயிட் கலரில் ஒன்று இருக்கும், அந்த பேர் எனக்கு தெரியல. அந்த மாதிரி ஸ்பைசஸ் வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அதை மட்டும் நம்ம ஓரமாக வச்சுட்டு மற்ற எல்லாத்தையுமே நம்ம ஒன்றா போட்டுடலாங்க. ஏன்னா பிரிஞ்சி இலை வந்து நம்ம குக்கரில் போட்டு தாளிப்போம், ஆனியன் போடுவோம்ல, அப்போ வந்து இதை போட்டால் போதும்.
நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் எதுக்கு போடுறோன்னா, நம்மளுக்கு வந்து டைஜஷன் ஆகும் நல்லா. இந்த சோம்பு, இந்த பட்டை எல்லாமே.
இப்போ வந்து எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒரு ஜாரில் ஆட் பண்ணிடலாம். செரிமான தன்மை வந்து நல்லாவே உங்களுக்கு வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அதனால தான் வந்து நம்ம பிரிஞ்சி ரைஸ் எல்லாத்துக்குமே வந்து இந்த மாதிரி ஸ்பைஸ்லாம் போடுவாங்க. நம்ம பழங்கள் எல்லாத்தையுமே ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். கசகசா கூட அப்படி தான், ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் ஒரு ஜாரில் ஆட் பண்ணிட்டேங்க. இது கூட நம்ம வந்து என்ன ஆட் பண்ண போகிறோன்னா ஆனியன் அண்ட் வந்து தக்காளி ரெண்டும் ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. இந்த பேஸ்ட்டு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ வந்து நம்ம ஒரு குக்கர் போட்டுக்கலாம். குக்கர் போட்டு ஆயில் வந்து கடலை எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் ஊற்றிட்டு நம்ம ஸ்டார்டிங்கில் பிரிஞ்சி இலை எடுத்து வச்சோம்ல, அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி போட்டிருக்கேங்க. இது கூட 2 ஏலக்காய், 2 கிராம்பு போட்டிருக்கேன். போட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரணுங்க. அந்த இலை இருக்குல்ல, லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், க்ரீன் கலரில் இருக்கிறது வந்து சேஞ்ச் ஆகணும். அந்த ஸ்டேஜில் ஆனியன் வந்து ஒரே ஒரு ஆனியனை ஃபைனாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், ஆனியன் போட்டு நம்ம நல்லா வந்து வதக்கியாச்சு.
அந்த ரா ஸ்மெல்லாம் போனதுக்கப்புறம் இது கூட வந்து ஒரே ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குல்ல, அது போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கோங்க. புதினா கண்டிப்பாக போடுங்க, ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குங்க இதுக்கு. பாருங்கள், நல்லா வதங்கி போச்சு எல்லாமே. இப்போ நம்ம இது கூட ஸ்டார்டிங்கில் அரைச்சி வச்சிருந்தோம்ல ஒரு பேஸ்ட்டு, அந்த பேஸ்ட் எல்லாத்தையுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த ஏன்னா நம்ம தக்காளி வெங்காயம்லாம் நம்ம பச்சையாக போட்டிருக்கோம், அதனால் அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நம்ம நல்லா வந்து கொதிக்க வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு போச்சு பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் மஷ்ரூம் வந்து ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மஷ்ரூம் எல்லாத்தையுமே நம்ம இதை கூட ஆட் பண்ணிடலாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா மஷ்ரூம். இதில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் குட்டீஸ்க்கெலாம் கூட இதை நீங்கள் கொடுக்கலாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம மஷ்ரூம் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். அந்த தக்காளி வெங்காயம், அந்த மசாலா, அந்த இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் வந்து மஷ்ரூம் மூணுமே வந்து ஒரு 7 மினிட்ஸ் வந்து நல்லா இது கொதிக்க வைங்க. இதுக்கு தேவையான கல் உப்பு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து மஞ்சள் தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். சில்லி பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன், கரம் மசாலா ஒரு 1/2 ஸ்பூனுங்க போட்டு தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஊற்றி நல்லா அதை வந்து கொதிக்க வச்சுக்கோங்க. பாருங்க, நல்லா முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கோம் நம்ம. ஊற்றி நம்ம நல்லா கொதிக்க வச்சிடலாம். இது ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும் ஒரு பக்கம். இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம அதுக்குள்ளே இன்னொன்று ரெடி பண்ணி வச்சிடலாம். தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். ஒரு மூடி ஃபுல்லாக தேங்காய் துருக்கி போட்டுக்கோங்க. கட் பண்ணி போட்டு ஒரு 2 ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சோம்பு இருக்குல்ல பெருஞ்சீரகம், அதை போட்டுக்கோங்க. முந்திரி வந்து ஒரு 15 போதுங்க. முந்திரி வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைனா பொட்டுக்கடலை வந்து நீங்கள் அதிகமாக போட்டுக்கலாம். முந்திரி வேணாம்னு நினச்சிங்கன்னா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. சூப்பரான தேங்காய் பேஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அதுக்குள்ளே நம்ம மஷ்ரூம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். பார்த்தீங்களா, ஓரத்தில் நல்லா கொதிக்குது பாருங்கள். கொதிக்கும்போது நம்ம பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த எல்லா பேஸ்ட்டுமே இது கூட நம்ம ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இதுக்கு உப்பு போட்டாச்சு, காரம் போட்டாச்சு, எல்லாமே இந்த தேங்காவும் லைட்டாக வந்து இனிக்கும், எல்லாமே நம்ம போட்டாச்சு. மிக்சி இருக்குல்ல ஜார், அதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணி தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இதில் போட்டுருங்க. அவ்வளோதான் மக்களே. போட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு நம்ம வச்சிடலாம். வெயிட் போட்டு வைக்கும்போது ஒரே ஒரு விசில் தாங்க வரணும். அதிகமாக விட்டிங்கன்னா மஷ்ரூம் வந்து ரொம்ப கூழ் மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் வந்தோடனே டக்குன்னு ஆஃப் பண்ணுறேங்க. இப்போ வந்து நம்ம மலபார் பன் பரோட்டா இதுதாங்க இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பரோட்டா வந்து பிச்சு பிச்சு போட்டு அந்த கிரேவியில் ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. நான் வந்து இந்த மலபார் பன் பரோட்டா வந்து ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேக்கிங் சோடா, மைதா அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வீட் ஃப்ளோர் கோதுமை மாவு அதில் தான் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி இந்த பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் எதுவுமே போடலைங்க. அப்பயுமே நல்லா ப்ளஃபியாக ரொம்ப சாஃப்டாக செம்மையாக வந்துருந்துச்சு. நம்ம யூடியூப் வீடியோஸில் வந்து இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பிச்சு பிச்சு போட்டுக்கலாம். நம்மளோட இஷ்டம்தான். நீங்கள் பரோட்டா அப்படியே போட்டால் கூட ஓகே தான். மஷ்ரூம் கிரேவி எடுத்து நம்ம அந்த மாதிரி ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூம் வச்சு நான் ஆல்ரெடி மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எப்படி செய்யணும் அது கூட நான் வீடியோ போட்டிருக்கேன் மக்களே, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் வந்து மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்யணும்னு நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ட்ரை பண்ணிவிட்டு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.